மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி சவுத் ஆப்பிரிக்காவை இறுதிப் போட்டியில வீழ்த்தி அபாரமா விளையாடி உலக கோப்பையை கைப்பற்றியிருக்காங்க, உலக சாம்பியன் ஆகியிருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். போராடி இந்த வெற்றியை பெற்றிருக்காங்க. போராடுனா நிச்சயமா வெற்றி அப்படிங்கிறதுக்கு அவங்களும் ஒரு சான்றா மாறி இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை நம்முடைய டீமை, பெண்கள் டீமை வாழ்த்துவோம். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னு பார்த்தோம்னா, இதே விடுமுறை நாள்ல நேற்றைக்கு எஸ்ஐஆர் அதை ஒட்டி அதற்கு எதிராக சில விஷயங்களை மீட்டிங்லாம் போட்டிருக்காரு மு க ஸ்டாலின். நிறைய விஷயங்கள் அதுல பேசப்பட்டிருக்கு அனைத்து கட்சி கூட்டத்துல. முக்கியமாக இங்க அதிமுகவை சுற்றி சில பல பரபரப்புகள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அதை கையில் எடுத்து sengottaiyan நீக்கம், அப்புறம் இன்னொரு பக்கம் TTV தொடர்ந்து எடப்பாடியை அட்டாக் செய்வது, அப்புறம் Vijay அவரை வச்சு சில பல கணக்குகள் போடுவது, இவை எல்லாவற்றையுமே எப்படியாவது தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் மு க ஸ்டாலினுடைய ஒரு கணக்கா இருந்துகிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து கேள்விக்குள்ளாகுது நம்முடைய தமிழ்நாட்டுல. இதை கையில் எடுத்து திமுக அரசாங்கத்துக்கு எதிராக தீவிரமாக களமாடத் தொடங்கும் பழனிசாமி உள்ளிட்ட எடப்பாடி அவங்களுடைய ஒட்டுமொத்தமான டீம்ங்க. இப்படி இரண்டு தரப்புலையுமே ஆளுக்கு ஒரு அரசியல் கணக்குகளோடு சில விஷயங்களை தீவிரமா முன்னெடுக்கிறாங்க. அதே நேரத்துல sengottaiyan அவருமே அதிமுகவில் வாரிசு அரசியல் இருக்கு அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்காரு. பல விஷயங்கள் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல விரிவாக அலசலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எஸ்ஐஆருக்கு எதிராக ஸ்டாலின் செவன் Points. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை உடனடியாக நிறுத்தாவிட்டால், அதாவது எஸ்ஐஆர் அந்த பணிகளை உடனே நிறுத்தாவிட்டால் தமிழ்நாடு அரசு சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்னு கூடுதல் ஆவேசத்தை வெளிப்படுத்தியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின்க. நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் அரங்கேறியது. அதுல தான் பல்வேறு கட்சி தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல இந்த விஷயத்தையும் அவரு பதிவு செஞ்சிருக்காரு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அரசியல் கணக்குகள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல ஸ்டாலின் அவரு ஏன் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக களமாடுறாரு? ஏன்னா இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு சமீபத்துல பீகார்ல இந்த பணிகள் தொடங்கினாங்க இல்லையா? ஸோ இதை எதிர்ப்பதற்கான அந்த பின்னணி ஒரு ஏழு பாயிண்ட்ஸை பார்த்துக்கலாங்க. முதலாவதாக சட்ட ரீதியாக அவர் தெரிவிக்கிறாரு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பிரிவு நூத்தி அறுபத்தி ஒன்பதின் படி மத்திய அரசிதழில் முறைப்படி அறிவிப்பு வெளியிட்டு அதன் மூலமே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்ய வேண்டும். மாறாக தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக அறிவிப்பது அரசியல் சட்டத்துக்கும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கும் எதிரானது அப்படிங்கிறாரு. இரண்டாவதாக, ஆதார் சில நிபந்தனைகளுடன் அடையாளமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு ஆணையம் தெரிவிச்சிருக்குங்க. ஆனா உண்மையானவர்களை பட்டியலிலிருந்து நீக்க திட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் புரிஞ்சிக்க முடியுது அப்படிங்கிறாரு. மூன்றாவதாக, மிக முக்கியமாக பாஜக எதிர்ப்பு வாக்குகள், குறிப்பாக சிறுபான்மையினருடைய வாக்குகள், இதற்கு எதிராக இவை எல்லாவற்றையும் வாக்காளர்கள் பட்டியலிருந்து அவர்களை நீக்க திட்டமிடுறாங்களோ அப்படின்னு நாங்க சந்தேகப்படுறோம் அப்படிங்கிறாங்க. நான்காவதாக, பீகார்ல நடந்த இந்த பணிகள் மூலமான அந்த குளறுபடிகளை இன்னும் முழுமையாக சரி செய்யாம இருக்கிற நேரத்துல தமிழ்நாடு உள்ளிட்ட ஒரு பனிரெண்டு மாநிலங்கள்ல இந்த எஸ்ஐஆர் பணிகளை தொடங்க இருப்பது அப்படிங்கிறது மக்களுடைய வாக்குரிமையை பறிப்பதாகவும் இருக்கும், ஜனநாயகத்துக்கு எதிரானதாகவும் இருக்கும் அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. ஐந்தாவதாக, நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரை இந்த பணிகள் நடக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவை எல்லாமே வடகிழக்கு பருவமழையுடைய உச்ச காலம்ங்க. சோ இந்த நேரத்துல பெரும் எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆறாவதாக, வருவாய்த்துறையினரும் இந்த கனமழையால எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளை அவங்க கையாள வேண்டும். அந்த பணிகளில் ஈடுபடும் பொழுது இன்னொரு பக்கம் இதுவும் இருக்கிறதுங்கிறது கூடுதல் பணி சுமைகளை ஏற்படுத்தும். இதுல மிக முக்கியமான ஒன்றுங்க ஏழாவது பாயிண்ட், இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்கு முன்பான இந்த காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்துமஸ் விடுமுறை காலம், அப்புறம் நம்முடைய தமிழர்களுடைய உழவர்களுடைய பொங்கல் திருநாள் காலம்ங்க, அந்த விடுப்பு காலம்ங்க. இதனால விடுபடும் வாக்காளர்கள் தங்களுடைய பெயரை மீண்டும் சேர்ப்பதிலோ இல்லை புதிய புதிதாக வாக்காளர்கள் சேர இருக்கிறதுலையோ இப்படி பல்வேறு சிரமங்களை அவங்க சந்திக்க வேண்டியும் வரும். இப்படி முழுக்க முழுக்க பாஜக அரசாங்கம் ஒரு அரசியல் அஜெண்டாவோடு தான் இதை கொண்டு வராங்க. இதற்கு எதிராக கடுமையாக களமாடுவோம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அதே நேரத்துல அனைத்து கட்சி கூட்டம் என்பது திசை திருப்பும் நாடகம் அப்படின்னு கடும் அட்டாக்குங்க தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு நயினார் நாகேந்திரன். இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான திரு Vijay எஸ்ஐஆருக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் ஏற்றாதது ஏன் அப்படின்னும் DMK ஒரு நாடகம் நடத்துது அப்படின்னு அவரும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. இதுல பங்கேற்காம அதிமுகவை சுற்றி எக்கச்சக்க பஞ்சாயத்துகள், சாதக கணக்கு போடும் Stalin, Stalin seven work out ஆகுமா? பொதுவாகவேங்க ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி தங்களுடைய பலத்தை உணர்ந்து தீவிரமாக பயணிப்பாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிற சமாச்சாரங்கள், குறிப்பாக எதிர்த்தரப்புல இருந்து அவங்க முன்னெடுக்கிற அந்த ஸ்டெப்ஸு, அதை ஒட்டி தங்களுடைய உத்திகள் எல்லாம் மாற்றி அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி தங்களுடைய டார்கெட்டை நோக்கியும் பயணிப்பாங்க. இவை எல்லாமே ஒரு கேம்ல ஒரு முக்கியமான ஒன்று தான், அரசியலுக்கு ரொம்பவே பொருந்தும். இதுல மைண்டு கேம் அதுவுமே ரொம்ப முக்கியம். இப்போ நேற்று நடந்த நம்முடைய இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவுடைய அந்த வேர்ல்டு கப்பு பெண்கள் அந்த ஃபைனல் பார்த்துருந்தோம்னா அதுக்கு முன்னாடி நடக்கிறப்ப பேட்டி எடுக்கிறாங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் சொல்கிறாங்க, ஓல்வர்ட் அவங்க சொல்கிறாங்க, இந்தியா கிரவுண்டில் நடக்குது, அந்த பெரிய அளவில் ஆரவாரம் ஆதரவு இருக்கும் இந்தியாவுக்கு, எப்படி நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுவீங்க, எதிர்கொள்வீங்க அப்படின்னு கேட்குறப்ப எங்களுடைய வெற்றி அவங்கள அமைதியாக்கும் அப்படின்னு ரொம்ப கூலாக சிரிச்சுக்கிட்டே அவங்க சொன்னாங்க. போராடினாங்க கடைசி வரை வெற்றிக்காக, ஆனால் அது எடுபடலை. அதே போல் இதுக்கு முன்னாடி ஆண்கள் உலகக்கோப்பை அந்த ஃபைனல் பார்த்தோம்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் விளையாடினது. அதில் ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப்பை தட்டிட்டு போனாங்க. அந்த மேட்சுக்கு முன்னாடி பேட் கமின்ஸ் அவர் தான் ஆஸ்திரேலியா கேப்டன், அவர் பேசுகிறப்ப அவங்கள எங்களுடைய கேம் வந்து அதாவது நாங்கள் அமைதியாக்கிடுவோம், இந்த கிரவுண்டை பேச்சு மூச்சு இல்லாமல் நாங்கள் ஆக்கிடுவோம் அப்படின்னு அவர் பேசினார். இந்தியாவுடைய தோல்விக்கு அதுவும் ஒரு காரணமாகவும் பார்க்கப்பட்டது. அந்த மைண்டு சீண்டி ஒரு விளையாட்டு விளையாண்டார் இல்லையா, அதுல இன்னொரு பக்கம் வீழ்த்தவே முடியாத ஆஸ்திரேலியா நாக் அவுட் மேட்ச்ல, அப்ப நாம கொஞ்சம் ஏதோ ஆயிடுமோ தோத்துருவோமோ இப்படின்லாம் கொஞ்சம் அச்சப்பட்டும் அதுவும் நம்முடைய தோல்விக்கு ஒரு காரணமா இருந்தது. இன்னொரு பக்கம் இங்க பார்த்தோம்னா நம்முடைய பெண்கள் அணியினர் அதெல்லாம் எதையுமே நினைச்சிக்காம என்ன வேணாலும் சொல்லுங்க, எங்க கேமை நாங்க காட்டுறோம் அப்படின்னு அதே போல மைண்டு கேம் ஆடினாங்க. கரெக்டா சூப்பராகவும் ஆடி வெற்றி பெற்றாங்க. இது எல்லாமே எதுக்கு சொல்றேன்னா ஒவ்வொரு கணக்கோடு போவாங்க, அதுல ப்ளஸ்ஸும் ஆகும் மைனஸும் ஆகும். அதுக்காக டார்கெட்டை நோக்கிய பயணத்தை விட மாட்டாங்க. ஸோ அரசியல்லையும் அப்படிதாங்க. அரசியலுக்கு திரும்பிட்டேன். விளையாட்டுல அரசியல் இருக்கக்கூடாது, அரசியலை விளையாட்டா பாத்திரக்கூடாது. சரி, ஓகே. சமகாலத்துல பார்த்தோம்னா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திமுக அவங்கள பொறுத்த வரைக்கும் டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு ரூட் எடுத்திருக்காங்க. ஆனாலும் தங்களுடைய பலம் அதை வச்சு தான் ஃபர்ஸ்ட்ல போனாலும் அது அந்த அளவுக்கு பெருசா கை கொடுக்கிற மாதிரியும் இல்லை, நிறைய குளறுபடிகள் சிக்கல்களும் இருக்கு. முக்கியமாக பொதுவாகவே ஆளுங்கட்சி மீது மக்களுக்கு வரக்கூடிய ஒரு அதிருப்தி, அஞ்சு வருஷமா ஆட்சி புரிஞ்சு ஒண்ணுமே பண்ணலீங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்கும். இரண்டாவதாக வலிமையான கூட்டணி இருந்தாலும் அவங்களும் அடிக்கடி எதிரில் நடக்கிற அந்த காட்சிகளை ஒட்டி அதிக தொகுதிகளை கேட்டு டிமாண்ட் பண்றது, அதை பெறுவதற்காக எப்படியாவது திமுக கொடுக்கணும் என்பதற்காகவும் சில பிரச்சனைகளையும் கையில் எடுத்து தீவிரமாகவும் களமாடுவது. மூணாவதாக பார்த்தோம்னா இங்கே சிட்டிங் எம்எல்ஏஸ் மந்திரிகள் மேலே இருக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகள், அவங்களுக்கு எதிரான அந்த நெகட்டிவ் இமேஜ் அதை தீவிரமாக முன்வைக்கிற எதிர்கட்சிகள், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குங்க. இதையெல்லாம் சமாளித்து தான் தங்களுடைய டார்கெட்டை அடையணும். இந்த இடத்துல தான் தன்னுடைய பலத்தை நம்பி பயணிக்காம எதிர்கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு அந்த பலகீனத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தன்னுடைய ஆட்டத்தை கேம் உத்திய மாத்துறாரு மு க ஸ்டாலின். அந்த வகையில தான் அதிமுக ஒரு பாஜகவோடு மட்டுமே கூட்டணியில இருப்பது, இன்னமும் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்காம இருப்பது, அடுத்து தவேகாவுடன் அதிமுக கூட்டணி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டாக் இருந்தது. அனுபவம் வாய்ந்த திரு எடப்பாடி க பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், இங்க புதிதாக திரைப்பிரபலத்தோடு இருக்கக்கூடிய திரு Vijay, இந்த ரெண்டு பேருமே இறங்கி பரப்புரை செஞ்சா அது ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் ஆட்டத்தை கொடுக்கும். ஆனா அந்த கூட்டணி இல்லை, முதலமைச்சர் வேட்பாளர் எங்களுடைய திரு Vijay தான் அப்படின்னு கராரா தவெக சொன்னதால ஸோ ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. நமக்கு கொஞ்சம் ப்ளஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க DMK சைடில். இதற்கு அடுத்து தொடர்ந்து எடப்பாடி அவர்களை மட்டுமே அடித்து கொண்டிருக்கின்ற அரசியல் ரீதியாக அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran. இந்த டீம்ல பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வமும் இருக்காரு. ஆனாலும் TTV தான் தனியாக அமமுகன்னு ஒரு பார்ட்டியோடவே இருக்கிறதால அவர் இறங்கி அடிக்கிறது இன்னொரு பக்கம் பேசுபொருளாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமா ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னு திமுக, ஆட்சியை பிடிக்கணும்னு அதிமுக இருக்காங்கன்னா அதிமுகவில் பழனிசாமி மட்டும் அந்த முதலமைச்சர் நாற்காலில் உட்காந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் அமமுகவுடைய ஒரே டார்கெட்டா இருக்கு. அதனால அவரை இறங்கி அடிக்கிறத இன்னொரு பக்கம் வலிமையா இருக்கிற DMK கூட்டணி சாதகமா பாக்குறாங்க, குறிப்பா திரு மு க ஸ்டாலின். இதற்கு அடுத்து திரு விஜயோடைய தவெகவை வச்சு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காரு திரு TTV. இந்த கூட்டணி அமைஞ்சா தங்களுக்கு பாசிட்டிவ்னு நினைக்கிறாங்க. அது எல்லாமே இன்னும் முடிவாகல. இருந்தாலும் இப்படியான ஒரு டாக்கையும் அந்த வாக்குகள் பிரியுது இல்லையா, அப்ப பிரியிறப்ப வாக்காளர்களுடைய மனநிலை பிரியிறப்ப இன்னொரு பக்கம் அது ஆளும் திமுகவுக்கு சாதகமா அமையும் அப்படின்னும் கணக்கு போடுறாங்க ஆளும் சைட்லைங்க. அதுலயும் முக்கியமா பார்த்தோம்னா பழனிசாமியோடு Vijay கூட்டணி போட்டா அவரு விஜயுடைய தாவேக்காவியே அதுக்கே துரோகம் செஞ்சிருவாரு, எதிராக வேலை பார்த்துருவாரு அதுக்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் அப்படின்னு இறங்கி அடிச்சுக்கிட்டே இருக்காரு. டார்கெட் எடப்பாடி என்கிற அவங்களுடைய அரசியல் இன்னொரு பக்கம் ஆளும் திமுகவுக்கே சாதகமா மாறும் அப்படிங்கிறது தான் இங்க அறிவாலயத்துடைய கணக்கா இருக்கு. அதற்கப்புறம் எடப்பாடி அவர்களை எதிர்க்கின்ற எல்லா டீமோடவும் கொஞ்சம் பாசிட்டிவாகவே நெருக்கமாகவே நடந்துக்குது ஆளும் திமுக. உதாரணமா சொல்லணும்னா முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸும் இந்நாள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் தொடர்ந்து ஒன்று ரெண்டு சிட்டிங் அவங்க உட்காந்து பேசியிருக்காங்க. சமீபத்துல இப்போதைய நிலைப்படி திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு திரு OPS பேசியது. பின்னாடி அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுடைய அந்த குரு பூஜை அப்ப நான் அப்படி சொல்லலை, பிரிஞ்சிருந்தா மறுபடியும் திமுகவே ஜெயிச்சிரும், அப்படி ஜெயிக்க விடாம பண்ணணும்னா அதிமுக ஒருங்கிணைன்னு தான் பேசினேன் அப்படின்னு பேசியிருக்காரு. எதுவாக இருந்தாலும் இதையும் திமுகவுக்கு சாதகமாக பார்க்கறாங்க. அதற்கடுத்து எதிர்கட்சிகள் ஒரு கூட்டணியில சேர்ந்து விடாதபடி இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா பாமக எந்த கூட்டணின்னு இன்னும் அறிவிக்கலனாலும் அதனுடைய தலைவர் திரு அன்புமணி அவரு பாஜகங்கிற அந்த ரூட்லயே பயணிச்சிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ், அப்பா மகனுக்கு இடையிலான அந்த வாறு, இதுல ராமதாஸ் அவர்களுடைய டீமோடு கூடுதல் நெருக்கத்தை காமிச்சிட்டு இருக்கு திமுக. எந்த அளவுக்குன்னா அனைத்து கட்சி கூட்டத்திலையும் கூட இப்ப ராமதாஸ் அவர்களுடைய டீமுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அவங்க பங்கேற்கல அப்படின்னாலும் இந்த முரண்பாடை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிற மாதிரி நாங்கள் உங்களோடலாம் நெருக்கமாக தான் இருக்கோம்னு காட்டி எதிரி டீமை பலகீனப்படுத்த நினைக்கிறாங்க. இதற்கடுத்து முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan சமீபத்தில் அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு திரு எடப்பாடி. உடனடியாக sengottaiyan உடைய எடப்பாடி அட்டாக் அரசியல் இதையும் திமுக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்குது. அதாவது திமுக போய் எடப்பாடியை அதிமுகவை அட்டாக் பண்ணல, வெளியில இருக்கக்கூடிய எல்லோரும் ஆளும் திமுகவுக்கு எதிராக, பொதுவாக ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் தேர்தல் நேரத்துல எதிர்கட்சிகள்லாம் எதிர்த்து களமாடும். ஆனா இங்க அப்படி இல்லாம முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் பிரதான எதிர்கட்சி அதுல இருக்கக்கூடிய தலைவர் திரு எடப்பாடிக்கு எதிராக களமாடுவது, இன்னொரு பக்கம் அவரை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, அது நமக்கு சாதகம், நம்ம ஈஸியா நம்ம பிரச்சனைகளை சமாளிச்சு கோட்டையை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் திரு மு க ஸ்டாலின் அவருடைய கணக்கா இருக்கு. இதுலதான் இன்னும் கொஞ்சம் சர்க்கரையை அள்ளி போடுற மாதிரி sengottaiyan ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதிமுகவிலும் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் இருக்கு அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்காரு. சரி, என்ன அப்படிங்கிறத அடுத்த செக்மெண்ட்ல பார்க்கலாங்க. எடப்பாடிக்கு ஷாக் கொடுக்கும் sengottaiyan பிளாஷ்பேக். நான் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல இருந்து அதிமுகவில் இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா இப்ப சமகாலத்தில் நடந்துட்டு இருக்கிற இந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப திமுகவில் மட்டும் கிடையாது, அதிமுகவிலையும் வாரிசு அரசியல் இருக்குன்னு தோணுது. பழனிசாமியுடைய மைத்துனர், பழனிசாமியுடைய மகன், பழனிசாமியுடைய மாப்பிள்ளைன்னு இவங்களுடைய அரசியல் தலையீடெல்லாம் அதிமுகவில் இருக்குங்கிறது நாடறிஞ்ச உண்மைங்க அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்காரு sengottaiyan ங்க. ஏன் இப்படி அட்டாக் பண்ணாரு? அதுல ஒரு குட்டி பிளாஷ்பேக்குங்க, பின்னாடி போவோம். எடப்பாடியுடைய மைத்துனரான சங்ககிரி திரு வெங்கடேஷ்ங்க, அவர் தான் எடப்பாடி தொகுதியுடைய பொறுப்பாளராக பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல மறைமுகமாக ஈரோட்டிலையும் வேலை செய்ய சொல்லி பொறுப்பாளராக பார்த்துக்க சொல்லி ஏற்கனவே உத்தரவு போட்டிருந்தாரு எடப்பாடிங்க. இதுல வெங்கடேஷுக்கு சப்போர்ட்டா கோபிசெட்டிப்பாளையத்தை சேர்ந்த தன்னுடைய சகலையுடைய மருமகனான திரு சசி பிரபு அவரையும் நீ பக்கத்துல இருந்து பார்த்துக்கோப்பா அப்படின்னு அனுப்பி வச்சிருந்தாரு. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா sengottaiyan அவருக்கு எதிரான தனியா ஒரு டீமை ஃபார்ம் பண்ண தொடங்கினாங்க. யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாள் எம்பியான திரு வி கே சின்னசாமி அவருடைய மகனான திரு சிவக்குமார், திரு இ எம் ஆர் ராஜா, அப்புறம் எடப்பாடியுடைய மற்றொரு உறுப்பினரான திரு ராஜா, இவங்கெல்லாம் அந்த டீம்ல முக்கியமானவர்கள்ங்க. இந்த டீமுடைய பிரதானமான வேலையே target sengottaiyan, அவருக்கு எதிராக தொடர்ந்து அரசியல் செய்வது, அவருக்கு எதிராக ஒரு அரசியலை கட்டமைப்பது, அதை எல்லா பக்கமும் பரப்புரை செய்வது. இவங்களுக்கு இன்னொரு பக்கம் சப்போர்ட்டா இருக்கிறது யார் அப்படின்னா, இருந்தது யார் அப்படின்னா முன்னாள் அமைச்சரான திரு கருப்பண்ணன் அவங்க டீம்ங்க. அவங்க தான் இந்த கிரவுண்ட் ஒர்க்குக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு கொடுத்தாங்க. எந்த அளவுக்குன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக நிர்வாகிகளை மாற்றி மாற்றி போடுவது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தோம்னா கோபியிலேயே sengottaiyan அவர் நிற்க போறது இல்லைங்க.
அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியும் பறிக்கப்படும் அப்படின்லாம் தொடக்கத்துல இருந்து ஒரு அரசியலை பரப்புரை செஞ்சிட்டு இருந்தாங்க. என்னது இருக்கிற எம்எல்ஏ பதவிக்கும் ஆபத்தா அப்படின்னு இதெல்லாம் ஸ்மெல் பண்ண ஃபர்ஸ்ட்லயே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் பெருசா எடுத்துக்காத sengottaiyan தன்னுடைய பதவிக்கே ஆபத்து ஏற்படுத்துறாங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்புகளை காட்டினாரு. அந்த எதிர்ப்பு தான் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஓப்பனாக பேச வச்சு கெடுன்னுலாம் சொல்ல வச்சு இப்ப அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி கட்சியிலிருந்தே அவரை நீக்கம் செய்யற அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. sengottaiyan இப்படிலாம் அவரா வந்து பேசினாருன்னு அவங்க டீம் நினைக்கலாம். ஆனா அவர் இந்த நிலைக்கு அப்படியே கொண்டு வந்து அவரை கட்சியில இல்லாம பண்ண அன்னைக்கே ஸ்கெட்ச் போட்டுட்டாரு எடப்பாடி. அதை லேட்டா புரிஞ்சுட்டு தான் இப்ப குடும்ப அரசியல்ல தலையீடு இருக்கு அப்படின்னு ஓப்பனாகவே போட்டு உடைச்சு பேசுறாரு sengottaiyan அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த அந்த மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள். இதுல முக்கியமா எடப்பாடி தொகுதியை கடந்தும் இந்த மேற்கு மண்டலத்திலும் குறிப்பா பக்கத்து மாவட்டங்களிலும் ஆஹ் எடப்பாடி அவருடைய மைத்துனர் அவருடைய ஆதிக்கம் இல்லாம இல்லை. அவரு கேள்வி கேட்கிறாரு. இது பல சீனியர்களுக்கு நெருடல்களை ஏற்படுத்திட்டு தான் இருக்கு. மேடைக்கு மேடை எடப்பாடி அவர்கள் குடும்ப தலையீடுகள் கிடையாது, இங்க வாரிசு அரசியல்லாம் இல்லை, திமுக தான் அப்படி பண்ணுது அப்படின்னு அவர் அப்படி முழங்கினாலும் யதார்த்தம் என்னமோ தலையீடுகளோட தான் இருக்கு. அதைத்தான் இப்போ ஓப்பனா sengottaiyan போட்டு உடைச்சிருக்காரு. எங்களுடைய குமுறல்களை sengottaiyan வாய்ஸ்ல வெளிப்பட்டது மகிழ்ச்சி அப்படின்னு சிலர், இன்னும் இந்த பிரச்சனை பூதாகரம் ஆகாதா, அதன் மூலமா அந்த தலையீடுகள் குறையாதா அப்படின்னும் அதிமுகக்குள்ளாரியே சிலர் லாப கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல எதிர் டீம்ல குறிப்பா ஆஹ் மேற்கு மண்டலம் வலிமைன்னு சொல்ற இடத்துலயே இவ்வளவு சலசலப்புகள் வருவது நமக்கு சாதகமாக மாறும் அப்படின்னும் இதை ஒட்டி சாதக கணக்கு போடுறாங்க திமுகவுடைய தலைமை அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பதற வைக்கும் கோவை சம்பவம், ஸ்டாலின் அவர்களே சட்டம் ஒழுங்கு என்ன விலை, கொதிக்கும் எதிர்க்கட்சிகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு மிக மோசமா இருக்கு அப்படின்னு ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்தே கடும் அட்டாக்கை எதிர்க்கட்சிகள் முன் வச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி எல்லா பக்கமும் இந்த பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிலாம் இல்லைங்க, முன்ன விட இங்க கிரைம் ரேட் குறைஞ்சுதான் இருக்கு அப்படின்னு மூச்சு விடாம எப்பொழுதுமே அதை பதிலா சொல்லிக்கிட்டே இருக்காரு திரு மு க ஸ்டாலின். இந்த நிலையில தான் பதற வைக்கும் ஒரு சம்பவம் நேற்றைக்கு அரங்கேறி இருக்குங்க. நவம்பர் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவையில தாங்க திரு வினித் அப்படிங்கிற ஒரு இளைஞர் ஒண்டிப்புதூர்ல மொபைல் கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க கல்லூரி மாணவியோடு அவருக்கு ஒரு நட்புங்க. ரெண்டு பேருமே நேத்திக்கு ஒரு நைட்டு சுமார் பதினோரு மணி இருக்கிற நேரத்துல கோவை விமான நிலையத்துக்கு பின்னாடி கார்ல உட்காந்து ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல டூ வீலர்ல வந்த மூணு பேர் சேர்ந்த ஒரு கும்பல் காரை பார்த்துட்டு காரை தாக்கிட்டு அடிச்சு உடைச்சிட்டு உள்ள இருந்த வினித் அவரையும் கடுமையா அட்டாக் பண்ணிட்டு கல்லூரி மாணவியை தூக்கிட்டு போயிருக்காங்க. மூன்று பேரும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு தப்பிச்சு ஓடி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வினித் பக்கத்துல இருக்கக்கூடிய பீளமேடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நடந்த சம்பவத்தையெல்லாம் கண்ணீரோடு அவர் தெரிவிச்சிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக இது மருத்துவமனையிலையும் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த மாணவியும் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையிலையும் அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் தப்பிச்சு போனவங்களை பிடிக்கிறதுக்கு ஏழு தனிப்படைகளையும் அமைச்சிருக்காங்க. அதுல ரெண்டு பேர் பார்த்தோம்னா நாற்பது வயதுக்கு அதிகமானவங்க, ஒருத்தர் சுமார் இருபத்தைந்து வயது இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கோவில் பாளையத்துல ஒரு டிவிஎஸ் பிப்டியை திருடிட்டு அந்த கும்பல் வந்துட்டு இருந்த நேரத்துல தான் அடுத்த கொடூரத்தையும் இப்படி நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்னு முதற்கட்டமா தெரிய வந்திருக்குங்க. இன்றைக்கு மதிய நேரத்துல இந்த செய்தி வந்திருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பல்வேறு எதிர்க்கட்சிகளும் கடும் கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பா அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி, ஏங்க தமிழ்நாட்டுல காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையாங்க, பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்து விட்ட ஸ்டாலின் மாடல் அரசு இதுதான், அவங்க லட்சணம் இப்படிதான் இருக்குன்னு கடுமையாக அட்டாக் பண்ணியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ், திமுக ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, குறிப்பா மாணவிகளுக்கு பாதுகாப்பே இல்லைங்கிறதுக்கு இந்த கொடூர சம்பவம் தாங்க ஒரு சான்று அப்படின்னு கடுமையாக அட்டாக் பண்ணியிருக்காருங்க. அதே போல பாஜகவுடைய முன்னாள் தலைவரான தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை, திமுக ஆட்சியில சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ இல்ல காவல்துறையின் மீதோ கொஞ்சம் கூட பயமே இல்லை அப்படிங்கிறதுக்கு பெண்களுக்கு எதிரான இது போன்ற தொடர் குற்ற சம்பவங்கள் தான் சாட்சியமா இருந்துட்டு இருக்கு. ரொம்ப ஈஸியா எல்லா கொடூரமான இந்த சமூக விரோத செயல்களையும் செஞ்சிட்டு இருக்காங்க, அரசாங்கம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு கடுமையாக அவரும் அட்டாக் பண்ணியிருக்காருங்க திரு அண்ணாமலை. தொடக்கத்துல இருந்தே சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான கேள்விகள் தொடர்ந்து ஸ்டாலின் முன்பு வைக்கப்பட்டு கொண்டே இருக்குங்க. கிரைம் ரேட்டை குறைச்சிருக்கோம் அப்படிங்கிறத மட்டுமே அவங்க பட்டியலா புள்ளிவிவரங்களை காமிச்சிட்டு இருக்காங்க. முன்ன அவ்வளோ நடந்தது போன ஆட்சியில, ஆனா இப்ப பெரிய அளவுல கண்ட்ரோல் ஆகியிருக்கு அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு முறை சட்டமன்றத்திலும் கூட அந்த புள்ளிவிவரங்கள்லாம் அடுக்கியிருந்தாரு. ஆனா ஒரு வாதத்துக்காக வச்சுப்போம், முந்தைய ஆட்சியில தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் புதிதாக ஒருத்தருக்கு ஆட்சியை ஒப்படைச்சிருக்காங்க வாக்காளர் பெருமக்கள். அப்படி இருக்க அதை ஜீரோ லெவல் அப்படின்னு கொண்டு வருவதற்கு பெரும் முயற்சிகள் எடுக்கணும். உடனடியாக அந்த ஜீரோ லெவல் குற்றமே இல்லாத ஒரு சமூகம் உருவாகிடாது. இருந்தாலும் அதை நோக்கிய பயணம்ங்கிறது வேகமா இருக்கணும். நுண்ணறிவு பிரிவு போலீசார், உளவுத்துறை போலீசார் அவங்கெல்லாம் கூடுதல் கண்காணிப்போடும் இருக்கணும். ஆனா யதார்த்தத்துல ஆட்சியை விமர்சிக்கிறவங்க, எதிர்கட்சிகள் இவங்களை கண்காணிக்க தான் பெரிய அளவுல உளவுத்துறையெல்லாம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகளுடைய தொடர் விமர்சனங்கள் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படிங்கிறது தான் இப்படியான சம்பவங்கள்லாம் உணர்த்திக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் வேகமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லையும் ஈடுபடணும். அந்த வேகத்தை தான் பொதுமக்கள் எதிர்பார்க்கிறாங்க. இந்த ஆட்சி விழித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வாக்காளர் பெருமக்கள் திறந்தும் வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. அதே நேரத்துல திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சந்தி சிரிக்கிறது அப்படின்னு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்யறாங்க எதிர்கட்சிகள். அதை கையில் எடுத்து தீவிரமாகவும் களமாடுறாங்க. இது ஒரு நெருக்கடி தான் ஆளும் திமுகவுக்கு. ஆனா இன்னொரு பக்கம் வரிசை கட்டி வரும் புகார்கள், விமர்சனங்களை மறக்கடிக்கவே மடைமாற்றக்கூடிய வகையில எஸ்ஐஆர் போன்ற விஷயங்களை கையில் எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக களமாடுகிறது திமுக. இதுக்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் அப்படின்னாங்க, பல சம்பவங்கள் இருக்கு. இப்பவும் அப்படியாகத்தான் இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னும் எதிர்கட்சிகள் புகார் பட்டியல வாசிக்கிறாங்க. இப்படியாக அனல் வீசிக்கொண்டிருக்கு சமகால அரசியலுங்க. உங்களுடைய தேர்தல் அரசியலை கடந்து உண்மையாக மக்களுக்காக உழைக்கின்ற அரசியலைத்தான் வாக்காளர் பெருமக்கள் எதிர்பார்க்கிறாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.